பத்து எல்லோ அப்போ பத்தைக்கு என்ன செய்யும்?
ம் ம்.
உடனே மலைக்கு வந்து பாம்பரி பத்தி
ஆ வெளிநாடு கண்பாவா?
அப்போ இன்றைக்கு கொடுக்கணுமா? கொஞ்சம் நான் நீங்கள் வரக்கு முன்னே கொஞ்சம் தச்சிட்டேன்.
அப்பா தான் நேக்குவார் பிள்ளைய ஓடையிலேண்டு.
ம்.
ரியானா வீட்டை போவோமா?
வீட்டை
வீட்டை போ.
குட்டி எல்லாம்
நிற்காது.
நிக்காது அதுதான்.
ரோசாயினி குட்டி பாம்பெல்லாம் வருது, அதுவும் வீட்டுக்குள்ள.
ஓ
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் நானும்
நான் அனுசியா.
சரி, அப்போ அப்படியே நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னேன் பார்க்கவே தெரியுமே. நாங்கள் நாம் வந்து இன்றைக்கு அனுவிட்டா இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன
காத்திஞ்சல மாறி அடிச்சுட்டேன்.
என்னண்டா ஏன் வந்த நீங்கள்?
அனுபவ நாள் தானே.
சரியா
அப்போ அனுசியாக்கா அப்படியே பார்த்துட்டு போவோம்ட்டு என்ன சந்திக்க தானே வேணும்.
கிழமையில வாரத்தில் சந்திக்கத்தானே வேணுமே என்ன
அதோட மழைக்கும் வீட்டே இருக்க விசரா இல்லை இருக்கு.
விசரா இருக்கும். அதெல்லாம் ஓடி ஓடி வாரோம் நாங்களும் இஞ்சால.
டைம் ம் டைம் போகுது இல்லைண்ணே.
விசரா கிடக்கு மழைக்காலம்.
ம்
வந்த இடத்துல உங்களுக்கு நல்ல வேலையை தந்துட்டேன் நாக்குமே. நான்
இன்றைக்கு வந்த இடத்துல அப்படியே அனு எனக்கு வந்து ஒரு வேலை ஒன்று தந்துட்டேனே.
ம்.
அப்படி என்னடா சாரி ப்ளவுஸுக்கு என்ன குக்ஸ் கட்டுறேன்.
புக்ஸ் கட்டுறேன் முந்தி ஞாபகம் இருக்க கடையில் கட்டினாங்க.
அதுதான் கடையில் கட்டினது.
இப்போ வந்து அது வந்து வசந்த் கொஞ்சம்
ரோசாயினி தைக்கிறல வீட்டில்
தைக்கிறேன் நான் உடல் குறைவு.
குறைவேண்ணா. ம்.
நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்க சாரி ப்ளவுஸுக்கு?
சாரி ப்ளவுஸுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு தொள்ளாயிரம் அப்படியா?
என்னண்ணா?
வெள்ளையா கிடக்குண்ணா
ஓ வெள்ளை ப்ளவுஸ் என்ன?
ஓ வெள்ளை ப்ளவுஸ். இது வந்து வெளியாக்களுக்குள்ளே இதுக்கு அனுப்புறதுக்காக.
சின்ன
ஆ வெளிநாடு கண்பாவா?
ஓ அனுப்புறாங்க. அப்போ இன்றைக்கு கொடுக்கணுமா? கொஞ்சம் நான் நீங்கள் வரக்கு முன்னே கொஞ்சம் தச்சிட்டேன் ப்ளவுஸ். சாரி தச்சிட்டேன், குக்ஸ் கட்டிட்டேன்.
ஆ குக்ஸ் கட்டிட்டேன்.
அப்போ நீங்கள் வந்தீங்க, அப்போ உங்கள்கிட்ட ஒன்று தந்துடுறாரு.
அனுக்கு கடைக்கு போகிறதுக்கு பயங்கர டிஸ்டர்ப் இல்லை படியன்.
அதானே அதுதான் பின்ன
போகல இங்கே இதான் கடைசி ரோசாயினி, இதான் கடைசி.
இங்கே நாள் போயிட்டு பெருசாக வரல.
நீ கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஏன் நெஞ்சு மேலே
அதுதானே நஞ்சு
வீடு ஃபுல்லாக ரோசாயினி புக்ஸ் எல்லாம் கொட்டி கிடக்கு.
கிளம்பி விட்டு கிடக்கு. ஓ
குக்ஸ் எல்லாம் கொட்டி இருக்கு. அப்படியே காட்டுங்களேன் குக்ஸ் இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லி.
இங்கே பாருங்க என்ன மெசேஜ் வச்சுக்காரு பாருங்க.
ஈ மச்சம் மாதிரி கிடக்கு.
இப்படி என்னன்னா என்னண்டா இப்போ இது செய்யறது?
அதுதானே அதோட பயமும் இல்லை, வாய்க்கு எடுத்து போட்டாலும் தெரியாது.
அப்போ கஷ்டம் அது. ஓ அதுதான் பின்ன.
விழுங்கிடுவாங்க.
விழுங்கிடுவோம்.
எல்லாம் முழுக்க கொட்டி இருக்காள் என்ன?
ஓ இவரோட கொஞ்சம் செய்யற சரியான கஷ்டம் இல்லை.
ம்
ஆனால் உங்களுக்கு நிறைய வேலை இருக்கு போல. இங்கே எல்லாம் மூட்டை மூட்டையாக கிடாக்கு கட்டியாச்சு.
அது கட்டிட்டேன், கட்டியாச்சு.
அதான் ரோசாயினி வந்து அம்பிட்டு
ஓ,
பரவாயில்ல, எனக்கு கொண்டுதான்.
ஓ முத்து முத்து மாமா
ஆனால் சாரி ப்ளவுஸ் தச்சிடலாமலாம் குக்ஸ் கட்டுற மஞ்சியா இருக்கு.
உண்மைதானே.
முன்னாடி இருந்து கட்டணும் இல்லை அது.
அது வந்து இன்றைக்கு அவசரமாக கொடுக்கணுமா ப்ளவுஸ். அப்போ அந்த மிச்சாக்கள் வரைய இல்லையா கடைக்கு வேலைக்கு வரா.
ஆ ஆ வேலையாக வரையில.
ஓ அப்போ வசந்த் தைக்கணுமா? அப்போ குக்ஸ் கட்ட வரவும் இல்லை.
ஆ
அப்போ நான் சொன்னேன் நான் வீட்டை வச்சு கட்டித்தரலாம்ட்டு. கடைக்கு கேட்ட வர சொல்லி வேற கஷ்டம் போகிற. அப்போ நான் சொன்னேன் வரையிலையாண்டி போட்டு இங்கே கொண்டு வந்துட சொல்லி கட்டித்தரலாம்.
அதுதானே.
அவனு பத்து வயசு வந்தாலும் போகல அது கடைக்கு.
ஓ மேம் அதுதான் அவனு
இங்கே பாருங்க என்ன என்ன செய்யணும்.
கத்திரிக்கோலை கொடுத்து கூடாது.
தம்பி தாங்க கத்திரிக்கோள் தாங்க வட்டுவோம்.
ஆ கொடுங்க, அதுதானே பிள்ளை கொடுங்க.
தாங்க தாங்க.
அப் அப்போ வீட்டே இருந்து செய்கிறேன்னு சொன்னால் ஆனால் இன்னொரு மிஷினையும் பண்ணால் தச்சும் கொடுக்கலாம் போல என்ன?
சரியா
ஆ
நான் சரி இந்த பாருங்க புக்ஸ் கட்ட
புக்ஸ் கட்டுறாங்க வர்றவாடு.
ஒரு மோட்டார் கூட்டினா சரி என்ன
எவ்வளோ வட்டி வச்சு எல்லாம் இந்த எல்லாம் தள்ளி பிடிச்சி போடுவா.
அதுதான்.
தையல்.
சின்னாள்கிட்ட பார்வையில இருந்து கொண்டு வேலை செய்தா சரிதானே ஆளுக்கு.
யாரு வேட்டை இல்லையா?
ஆ
ஓ
அவர் விட மாட்டாருங்க கொஞ்சம். எப்போ
தெரியாதாம்மா கத்திரிக்கோள் பார்த்தீங்களா?
கத்திரிக்கோள் தர மாட்டேன் பார்த்தீங்களா? அப்போ உங்களோட வாழ்க்கை என்ன மாதிரி
அன்சியாக்கா என்ன மாதிரி உங்களை விட்ட பாம்புகள் என்று கேள்விப்பட்டேன் நேற்று வீடியோல.
ம் அது பாம்போட வாழ்க்கை போகுது.
வளர்க்குறீங்களா?
ஆனா அவங்களுக்கு நித்திரை இல்லையான்னு தெரியுது முகத்துல. என்ன உண்மை நல்லா இருக்கு.
ராத்திரி நித்திர இல்லை ரோசான், உண்மைதான் சரியான இதெல்லாம் போயிட்டு நித்திரை முழிக்கிறேன்டா கஷ்டம்தான் டெய்லி.
ஓ ஆனா உண்மையாவே பாம்புன்னு சொல்லி சொன்னா ஒரு பயம் தானே. பின்ன என்ன நித்திரை விடுறது?
ஆனால் ஏதோ கடவுளுக்கு நன்றி சொல்லணும் வந்து சொல்லிடுறது. படுக்க போகிற டைமில் எங்களோட கண்ணில் தென்பட்டுரும்.
எனக்கு வா வீடியோ அனுப்பி
அதுதானே
ம்.
விட்டு நான் பயந்து போட்டேன். பாம்பை பார்த்து எப்போ வந்த பாம்புன்றதுக்கு எப்போ வந்த பாம்பு.
இது ஒரு ஊத்த பாம்பு.
ஆ பாத்தீங்களா?
ஓ, ஒரு ஊத்த கலர் பாம்பு,
ஆமா
அவர் விஷ பாம்பு என்ன?
விஷ பாம்பு தான் ஃபுல்லா.
பாம்பு அதுதானா?
இவன் இடத்தை சுற்றி அப்படி ஃபுல்லாக பத்து எல்லோ.
ம் ம்.
அப்போ பார்த்தாக்க என்ன செய்யும்? உடனே மலைக்கு வந்து பாம்பு நீ பத்து ஏழுக்கு நிற்காது.
குட்டி எல்லாம் ரோசாயினி, குட்டி பாம்பு எல்லாம் வருது.
நிக்காது அதுதான்.
அது வீட்டுக்குள்ள.
ஓ
ஆமா அதுதான்
அது இந்த ஒரு போர்வைக்குள்ள நுழைஞ்சாலே தெரியாது
தெரியும். அதான் உடுப்புகளுக்குள்ள எல்லாம் இருக்குங்க. நம்ம உதவிதான் அதுதான்.
தெரியாது. ராத்திரி ஃபுல்லாக ஆர்த்தி அப்படிதான் பெட்ஷீட் போக்க அப்பாடப்பா எனக்கு வேண்டாம் பாம்பு நிற்குமா.
அங்க பாத்தீங்களா?
இல்லை, பயமா தான்
அதுதான்.
ஆமாம்
தாங்க பட்டு பாம்பு பட்டிட்டு தரேன்.
இருக்கு நீங்க ரெண்டு பேரும் நிற்கிறீங்களா?
உங்க
பாம்புன்னு தெரிஞ்சால் என்னண்டு நித்திரை வரும்? நித்திரையும் வராது.
அதானே பாம்புன்னா படியே நடுங்குமா வேணா.
உண்மைதான் என்ன கடவுளே.
பின்ன
அது வேற வீட்டுக்குள்ளே இல்லையே வருது.
உட்காந்து
இப்போ நாங்கள் வெளியால கண்டாலும் பரவாயில்ல, இது வீட்டுக்குள்ள ரோசானி எங்க சாப்பாடு இருக்கு?
ம்
என்ன சாப்பாடு இருக்கு பாத்ரூமுக்கு அன்றைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு வசந்தா வந்து அடிச்சு தந்தேன்.
சாப்பாடு அடைக்க இருக்கும், பாத்ரூமுக்கு வரும் வசந்த அடிச்சது.
ஆ
ஓ, இரவு பன்னெண்டு மணிக்கு ரோசானி ஏதோ கால் பண்றான்னு பயமா இருக்கு வர சொல்லி.
அது வந்து அடிக்க இல்லாத சூழ்நிலை. அது அப்படிதான் பாடா நின்று ரோசானி ரெண்டு பேரும்
ஆ சரி.
கொஞ்சம் மண்ணெண்ணெய் எல்லாம் வேண்டி வைங்க மனசியாக, மழை காலம் முடியும் மட்டும்.
ஐயோ அப்பா மண்ணெண்ணெய் அடிக்கணும்னு ஐயோ நினைக்கிறீங்க.
ஆ
அதை அப்படி அடித்தாலும் வருது.
இப்பத்திய பாம்பு மண்ணெண்ணெய்க்கும் போகுது இல்லை என்ன?
சாவாது உண்மைதான்.
பாம்புக்குரிய காலம் தானே அந்த மழைக்காலம்.
ம்.
பாம்பு வரும் இந்த சீசன் கூட வரும்.
இனி வந்து அது காணிக்க வந்து நிக்காது. நம்ம பெரிய வீடு தான் நிற்கும்.
இது அப்படி
உட்காந்த வீட்டெல்லாம் நேற்று போலடாக்கு.
ஆ வந்து படுக்கட்டும் கொத்தா
அன்சியா கடவுளா இப்ப கேக்குது.
அதுதான்
கொத்தா விட்டா சரி என்ன இல்லை படுக்கட்டும் வந்து
ம்
அதோட ஆள் நல்ல ஆள் தானே, நல்ல ஆக்களை தேடி தான் பாம்புகளும் போகும்.
கொத்தாது.
இதே கூட முட்டையும் சாப்பிட்றாரு.
ஆ
அப்ப தெரியுமா எனக்கு முட்டை கூட
ம்.
முட்டை
சாப்பிட்றீங்களே?
முட்டையை குறைவில்லை வீட்டை.
அப்படியா?
அதான் வருது போல இருக்கு.
அதான் வருதா?
சாப்பாடு இருக்கட்டும் எனக்கு.
அது கேட்டால் கொடுத்துட்டு போனேன் அப்புறம் வருவானே ஒன்று தான் ரெண்டு தந்து விட்டு.
உடனே அரிசியாக்கா காணிக்க வச்சுட்டு வருவேன்.
ஓ தாராளமா. ஆனால் என்னமோ நன்றி சொல்லணும். அதான் நான் மறுபடியும் சொல்கிறேன். எங்களை கண்ணில் எப்படியா தென்படுது.
தென்படு உண்மையா தான். சின்ன கிளம்பு வச்சிருக்கிறீங்க.
நான் யாருக்குமே அநியாயம் செய்யலை என்ன
உண்மைதானே என்ன?
அதனால கடவுள் ஏதோ அப்படி இப்படி வந்தாலும் கண்ணில் தென்படுத்துறாங்க.
ஆனால் என்ன கொஞ்சம் கவனமாக இருங்க மனசியாக்கா. கொஞ்சம் மழை
ஓ இல்லை
ஓ அது எல்லா நாளும் சொல்லி கொண்டு இல்லை தானே என்ன சின்னாக்கள்.
காலம் மழை காலம் முடியும் மட்டும் கொஞ்சம் சின்னாக்கள் தானே, கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும். அதோட இப்போ
அன்னைக்கு பேசாம அனு விட்ட வரலாம் இரவுல.
நான் அதை தான் சொன்னேன். உங்கட விட்ட வந்துட்டு அவளை நித்திர கொண்டுட்டு போவோங்க அதுதான்.
ஓ இப்போ எல்லாரும் அப்படித்தான் சொல்கிறாங்க ரோசானி. இப்போ என்னண்டா பாம்பு வந்து ஜோவேல இப்போ நாங்கள் இல்லைன்னா உள்ளுக்குள்ளே உடுப்புகளுக்கெல்லாம் நுழைஞ்சிருமல்லோ. இப்போ நாங்கள் நிற்கல அதை அடிக்கிறோம்.
ஓ
இல்லைன்னு நாங்கள் அப்புறம் பகலில் போய் சின்னாக்கள் அதில் அதில் கை வச்சா அப்புறம் உள்ளட்டு கொத்தி விட்டுரும். அப்போ
தெரியா இருக்கிறது
ம்
அதுவும் ஒரு பயமாக அங்கடாது.
தெரியாது.
இல்லைன்னா வந்துட்டு படுத்துட்டு அப்புறம் காலம்புற போக ஆக பயமாக இருக்கும் இன்னும்.
அதுவும் சரிதான்.
அப்போ என்ன செய்ய ஒன்றுமே செய்யலாது. கடவுளை நம்பிக்கொண்டு இருக்க வேண்டியான்.
அப்படி இல்லாட்டி நீங்கள் அப்படித்தான் செய்வோம். இல்லாட்டி வீடும் வந்து மாறும்.
எப்படி வீடு மாறும்.
ஓ வீடு தான் அதுதான்.
வீடு மாறணும், ஒன்றும் செய்யலாது.
வீடு பார்த்து கால் தேயுது.
அதுதானே நான் வீடும் கிடைக்குது இல்லை என்ன?
கஷ்டம் எடுக்க இல்லாத.
நிறைய வீடுகள் இதில் இருக்கா, கொஞ்சம் திருத்து முறையில் இருக்கான்னு சொல்லி நான் கேட்க.
ஆ.
ம் ஆனால் லேசில் கைவிடாதல. ஓகே, நாங்கள் செய்தாலும் இந்த விடாதல.
வீடுகள் இல்லை இல்லை, வீடுகள் இருக்கு, ஆனால் கொடுக்கணும் என்ன?
கொடுக்கணும் அதுதான்.
ம்.
எல்லாருக்கும் அப்படி ஒரு மனசு வராதானே.
கொடுக்கணும் இல்லை.
சில பேர் வந்து யோசிப்பாங்க வாடகைக்கு மேலே. அப்படி தான் நாங்கள் எங்களை வீட்டுக்கு அம்மா சொல்லுவா, ரெண்டாயிரம் ரூபா வாடகைக்கு நாங்கள் கொடுத்துட்டு அப்புறம் அவங்க வீட்டை பழுதாக்கினா எனக்கு திருத்துறக்கு டபுளாக வேணுமா? அதுதான் தனியாக பூட்டி வச்சிருக்கிறது தெரியுமா?
ம்.
அப்படி இருக்கிறதும் இருக்கிறதெல்லாம் அநியாயமாக போகுது வந்து இரண்டு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்களாம்.
உதவி இருக்கணும் தானே, அதுதான்.
அப்படி ஒவ்வொரு இருக்கணும்
ஆனால் என்ன உண்மையில் இந்த பாவனைக்கு இல்லாத வீடுகள் வந்து உண்மையில் ஒரு அறையும் வாக்களை மாறும் இருத்தைக்குள்ளே வந்து வீடுகளும் அவைகளுக்கு நீட்டாக இருக்கும்.
ஓ
இருக்குமோ அதைத்தான்.
வீடுகளும் ஒரு
அதுவும்
ஆனால் சில பேர்
குப்பைகள் இல்லாமலுக்கு.
பாதுகாப்பு தானே.
முட்டாள்தனமாக யோசிக்கிறது. ஆனால் அது நீட்டாக வச்சிருக்கலாம்.
ம்.
ம். சரி, எதுக்கும் ஒருக்கா சுற்றி விசாரித்து பாருங்க என்ன. ஒரு பத்து இடம் விசாரிக்கக்குள்ளே எங்கே இருந்தாலும் ஒரு இடம் என்றாலும் கிடைக்கும் தானே.
ஓ பாப்போம், கிடைக்கும் தானே. பாப்போம், கண்டிப்பாக பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். என்ன
அதுதானே, நாங்கள் முயற்சித்தா முடியாத ஒன்றும் இல்லைன்ற மாதிரி
இல்லையா
ம்.
முயற்சி செய்து கொண்டு தான் இருக்கிறீங்க, தெரியுது உங்களோட கதையில்.
இருக்குது. ஆனால் லேற்ற வழியில் சந்திக்கும்.
ம். அப்போ என்ன மாதிரி சாப்பிட்டாச்சோ மத்தியான சாப்பாடு?
அங்க அங்க அக்கா தம்பி, அக்கா அக்கா குதிங்க.
ஓ மதியம் சாப்பிட்டாச்சு.
இந்த
மீன் பொருளை ஓகே வாங்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கு.
அக்கா அக்கா நான் கார் தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க, நீங்கள் கார்
இப்போ மாறி என்றாலும் பொருளை வாங்கலாம் மீன். இல்லை ஓ இல்லாமல் இருக்கு.
வேண்டக்கூடிய மாதிரி இருக்கோ? என்ன சொல்கிறீங்க, உண்மையாவோ?
ஏ நீங்கள் வாங்கலையா?
நாங்க ரெண்டே இறைச்சி தானே வாங்கினா தெரியல. நேற்று
ஆனால்
ஆனால்
கூட்ட மரக்கறியா வேண்டிய மீன் வேண்டிய.
வாங்கலாம். என்ன பொறுத்தவரைக்கும் ஒவ்வொரு மழை சீசனுக்குலாம் இந்த முறை இந்த மாதிரிக்கு மழை மீன் ஓகேயா இருக்குது வாங்கக்கூடிய மாதிரி.
ஆ
ஒரு கிலோ ஆயிரம் ரூபா துள்ளு மண்டை அது விலையெல்லாம் அந்த மீன்.
துள்ளு மண்டை கொஞ்சம் விலை தானோ?
ஓ அதெல்லாம் ஆயிரம் ரூபா விற்க. ஆனால் ஒரு கிலோ வாங்கலாம்
கண்ணு விடுங்க ஊற்றிங்க.
கிலோ ஆயிரம் மண்டா பரவாயில்ல, ஒரு அரை கிலோ வேணாலும் அஞ்சூறுவாய்க்கு காணும்.
காணுமோ. எனக்கு மீன் தான் பிடிக்கும். ரச்சியம்
ஆ.
அக்காட்ட கொண்டு கொடுங்க, அக்காட்ட அக்கா கொண்டு பா பார்க்கட்டும்,
இண்டே வச்சு சமைச்சேன் நாங்கள் நிறைய நாள்.
இறைச்சியா?
சுட்டி பார்க்கட்டும், சுட்டி பார்க்கட்டும்.
அது எல்லாரோட இறைச்சியா போலடா கண்டேக்கப்ப.
ஓ
ஓ இன்றைக்கு கூட எல்லா வீட்டையும் வச்சுதான்.
ம்.
ஆ ஆட்டிறைச்சியோ இல்லாட்டி கோழியா?
ஓ சாரு அக்கா பிள்ளைகள்
ஏன் ஆட்டிறைச்சி சாப்பிட்ற இல்லையோ?
ஆடு ஏற்கனவே இந்த முழு சீசன் விலையும் மட்டும் நான் ஒரு நாளும் சாப்பிடல, ஒரு நாளும் சாப்பிடல ஒரு ஆட்டு வச்சு.
ஆடு வேண்டுவீங்களா விற்கிற விலைக்கு? நாங்களும் மாட்டு இறைச்சி வாங்குறோம் இல்லை, வாங்கினா மாட்டு இறைச்சியும் கோழி இறைச்சியும் தான்.
ஆ மாடு சாப்பிடும்.
ஆட்டிறைச்சி வேண்டுற இல்லை, என்ன காரணம்டா விலை அவ்வளோ.
விலை கூட.
விலை சரியான விலை. அது ஒரு பயங்கர விலை. ஒரு பங்கு எவ்வளோ?
இப்போ நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா போகுதுன்னு நினைக்கிறேன்
கொஞ்சம் கடவுளே.
ஆமாம் கிலோ.
ஒரு பங்கு இல்லை, ஒரு கிலோ. ம்.
ம்.
ஆ கோழி ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி எவ்வளோ ரசாயனி பண்ணுறது கோழி?
கோழி ஆயிரத்தி இருநூறு.
இருநூறா?
ஆயிரத்தி குறைஞ்சிட்டு.
அது கொஞ்சம் குறைஞ்சிட்டு கோழி ஆயிரத்தி நானூறு.
ஆனால் டேஸ்ட் இல்லாமல் இருக்கல எனக்கு பிடிக்காது உண்மையாக.
டேஸ்ட் இல்லை தான், உண்மையா தான். மாட்டு இறைச்சி டேஸ்ட் இல்லை.
அந்த கோழி வச்சு நான் சமைக்கிறது எனக்கு பிடிக்காது. அந்த குழம்பு தான் சாப்பிடுவேன்.
ம்.
ம்.
ஆனால் இறைச்சி பிடிக்காது, ஒரு மாதிரியாக இருக்கும் சோயா மீட்டு மாதிரி.
சக்கு சக்குன்னு கிடக்கும், என்ன செய்கிற இடைக்கிட வாய்க்கு கொஞ்சம் கோழி இறைச்சியில் கொடுக்கணுமென்றதுக்காக.
ஆ ம் ஆனால் மாடு டேஸ்ட், மாட்டுறது டேஸ்ட் கூட.
அது சூப்பராக இருக்கும். மாட்டிறைச்சி மாட்டிறைச்சி தான். அப்போ எங்கே ஜதுவாக்கள்?
ம்.
ஜதுவை வீட்டை தான் நிற்கிது. ஜதுவை வீடியோ எடுக்கணும் மட்டும் மணி மடுக்கத்தான் வேணும். என்னத்தை நடுகள் வீட்டில் இருந்து எடுக்கிறேன்ற ஒரு யோசனை.
உண்மைதானே?
ஏதாச்சும் ஒன்று போடத்தானே வேணும். என்ன அந்த டைமுக்கு நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்களே எங்களோட வீடியோ காணையிலேன்னு சொல்லி.
அது சரி, உண்மைதான்.
காணையிலேண்டோ.
அப்போ ஏதோ போடத்தான் வேணும்.
மழை காணுமோ யோவேலுக்கு?
சக்க மழை என்ன இன்றைக்கு தான் கொஞ்சம் வலிச்சிருக்கு.
வலிச்சு கிடக்கும். அந்த கேப்புக்கு நிறைய உடுப்புகள் துவச்சி காய வச்சு எடுத்தாச்சு.
அதுதான். ம்.
நேற்றுலாம் நல்ல அட மழை இல்லை.
ஆ மிஸ்டர் அதுண்ட காலம் தானே. நான்
அது அதுண்ட காலம் தானே, இனி மழையாக தான் இருக்கும்.
மழை மழை கடும் மழை.
ம் இந்த மாதம் முடிஞ்சால் தான் இனி நிம்மதியான அங்கே கிறிஸ்மஸுகள்.
ம் ஆனால் உங்களுக்கு பெரிய ஒரு கொண்டாட்டத்தை விடாமல் இருக்கு என்ன?
அதுதான். ம்.
எங்களுக்குன்னு சொல்கிறீங்களா? உங்களுக்கும் தானே?
நான் யோசிக்க என்ன புதுசாக சொல்றீங்களேன்னு.
ம்
அதுதான்
சரி, எல்லாம் பண்டிகை தானே, எல்லாம் எல்லா நாளும் கொண்டாடுறதானே.
அதுதான் எல்லாம் கொண்டாடுறதுதான், எல்லாம் சேர்ந்து கொண்டாடுறது தானே.
ம் கொண்டாடுறதான்.
நீ கிறிஸ்மஸ்
ஆனால் உங்களுக்கு வருஷத்தில் ஒருக்கா வர்றது என்ன?
ஓ எங்களை கொண்டாட்டம் பண்ணா அந்த வருஷம் வர ஒன்றுதான்,
ஓ
ஒருக்கா வர இருபத்தஞ்சிலேருந்து ஒன்று மட்டுமே என்ன?
ஒன்று மட்டுமா?
உண்டு மாட்டோம்.
இது எங்களுக்கு எத்தனை பண்டிகைன்னு யோசிச்சு பாருங்க. யோ ஒன்றை மிஸ் பண்ணால் ஒன்று செய்யலாம்.
அதுதான் உடுப்போம்.
தைப்பொங்கல் வரும், சித்திரை பொங்கல் வரும், தீபாவளி வரும், அதுக்கப்புறம் நிறைய கோயில்கள் டோனில் வந்துட்டுருக்கும்.
அதுதானே என்ன?
ம்.
அப்போ ஒன்று மிஸ் ஆகினாலும் ஏதோ ஒன்றில் எடுத்து கொண்டு போகலாம்.
அவளுக்கு உடுப்படுக்கிறீங்களா?
இல்லை, அது எல்லாத்துக்கும் எடுக்கிறோம்ல. ஒரு பண்டிகை விட்டு ஒரு பண்டிகை நுழைகிறதான்.
ம். அதுதான் சின்ன கிடக்கு.
கூடுதலாக சின்னாக்கள் தானே அக்கம் பக்கம் போடுற கண்டு மலிக்க கூடாண்டு அவங்களுக்கு ட்ரை பண்ணி எடுப்போம்.
ம்
அணுக்கு உண்மையாக பெரிய ஒரு சிரமம் தானே. நான் சின்ன ஆக்களோட சமையல் சமையல் பகுதி அவாக்கு பிரச்சனை இல்லை.
உண்மையா பாவம். அதுதான்
ஏதோ நாலு பொம்பளை ஜோரம் கொண்டிருக்கிறோடைய ஜோகல் சும்மா நடிப்பா தெரியுமோ?
ஏ நான் அனு இங்கே சமைக்கிறேன் இல்லையோ? அப்போ சமைக்கிறது தானே?
ஆனால் சமைக்கிறதான நிறைய ஆக்கள் ஹெல்ப்புக்கு.
உதவி இருக்கு.
இப்போ மூத்தாக்கா வந்து ரெண்டாள் புட்டா விற்கணும்னா ஏன் இருக்கிறான் நாலு மணி ஆனால் அவே குசினிக்காயெல்லாம் செய்வா.
ஆ உதவி.
அனு சும்மா அங்கே எனக்கு அந்த வேலை களி பிள்ளை பிறாக்கன்னு சொல்லுவாங்க.
ஓ
அதே மாதிரி ஒப்பையில் பொடி வச்சோன்னு சுற்றி திரிவா. அப்புறம் நைட்டு நான் வருவேன், ஏதாவது ஒன்று செய்து கொடுப்பேன்.
ஆ
ம்.
அப்புறம் காலையில் சாந்திட்ட சாப்பாடு வாங்குவேன்.
ஆ
நான் ஒரு வகையில் செல்ல
ஆ
ஓ உண்மையா தான்.
பிள்ளை.
ஆனால்
உண்மையா
ம்
பரவாயில்ல,
சகோதரங்கள் இருக்கிறபடியா அவ்வளோ உதவி என்ன
உதவி அதுதான்.
உதவியோ இல்லாட்டி
கட்டாயம் எனக்கு உதவி தேவை.
இல்லாட்டி சார்.
உங்களுக்கு
எனக்கு உதவிதான். சொன்னேன் இல்லையா அப்ப அம்மா அக்கா கல்லாடி சரி கதை.
அதுதானே என்ன பாவம் உண்மையில உங்களோட அம்மாக்கள்
ம். ஒரு டம்பளிக்கிடாம இல்லாத.
கூட்டு குடும்பமாக இருக்கிறபடியே பரவாயில்ல, என்னை நம்பி இருக்கிறீங்க.
ம். ஓ
ம்
அப்போ யோகாவில் வேலை இல்லைண்டி
போயிட்டு வந்து.
இன்றைக்கு போயிட்டு வந்துட்டேன்.
போய் வந்தாச்சு.
ஓ
மழை தானேன்னு அந்த ஊரில் ஓகே இருக்கு.
ம். அதுதான் இன்றைக்கு தான் வெயில் அடிச்சிருக்கு. ஆனா என்ன இட கிட கொஞ்சம் மழை இருட்டா இருக்கு, அப்புறம் வெயில் வருது.
ம் ம் அந்த டிசம்பர் மட்டும் கொஞ்சம் சிக்கலாம் என்ன
ம்.
அதுட்ட காலங்கள் தானே, இனி நாங்கள் அதை ஒன்றும் செய்யல,
செய்யலாம்.
இப்போ வரத்தான் செய்யும்.
ம்
என்னது இது? வண்டி கார்
வண்டி ஓடிங்களா கார்?
எப்படி ஓடுறது?
ரியானா வந்தோடனே காரில் இருந்துட்டாள்.
அதுதான்.
லைசன்ஸ் இருக்கோ பிள்ளைக்கு? லைசன்ஸ் இருக்கோ? ஆமா.
ஓமா
கொஞ்சம் ஓடி காட்டுங்க.
அச்சோ.
அப்பா அப்பா தான் நிற்கிறார் பிள்ளையே ஓடலையேண்டு.
ம்.
ரியானா வீட்டை போம்மா,
வீட்டை
வீட்டவே
வீட்டை போனா ஆளுக்கு ஒரு
வேணாம்.
ஓடி காட்டுங்க ரியானா, ஓடி காட்டுங்க.
நல்ல கார் ஒன்று அமைஞ்சிட்டு.
அச்சோ.
ஒலிம்பி ஓட வேணாம், காரை ஓடி காட்டுங்க.
இன்னும் கார் வடிவாக இருக்கேண்ணே.
ம் நல்ல கலர்.
ம்.
என்னம்மா
ரிகானா பிடிச்சிருக்க கார்.
காரை வீட்டை கொண்டு போவோமா? வீட்டை கொண்டு போவோமா காரை?
உங்க அப்படி அடிப்படை தம்பி வந்து
ஓடுவீங்களா கார்? ஆ அந்தா நிற்கிது ஆள் பார்த்தீங்களா? கார் கொண்டு போனால் அடிப்பேறான்.
ரிகானா ஆட்ட பிள்ளை நீங்கள் அப்பாண்டியோ அம்மாண்டியோ? அம்மாண்ட பிள்ளையோ?
அம்மா அப்பா தான் பிடிக்க மாட்டேன்.
அப்பாண்ட பிள்ளையார்?
யாரை பிடிக்க மாட்டேன்?
ஆரை பிடிக்கும் பிள்ளைக்கு? பிள்ளைக்கு ஆரை பிடிக்கும்?
அப்படி
அப்பாவையோ? அக்கா அங்க கூட அக்கா ஆனா படிக்க போயிட்டோம். நீங்கள் போகலையாப்பா? என்ன சாப்பிட்டீங்க மதியம்?
ரெண்டு பாருங்க.
கண்டோசோ? அப்பா சோறு தரலையா அம்மா? அம்மா சோறு தரலையா பிள்ளைக்கு?
சோறு சாப்பிடு, சோறு மேய்ச்சியும் சாப்பிட்டு நீங்கள்ல சொல்லுங்க, என்ன சாப்பிடுறீங்க?
ஏ
ம் ஆள் கதைக்குதேனே இப்போ கொஞ்சம்.
ம் உங்களோட வீட்டுக்கு பயங்கர வெள்ளையாள
ம்
ரிகானா அப்பாவுக்கு அடிப்போமே, அப்பாவுக்கு அடிப்போமே உங்களோட அப்பாவுக்கு. ஓமா அம்மாவுக்கு அம்மாவுக்கு வேணாம் வேணாம்.
ஓவாம் பார்த்தீங்களா? ஆள் வேணாமா?
ஏன் அப்பா அடிக்கிற பிள்ளைக்கு? இல்லையே. அப்பா பாசமே பாசம் இல்லையே.
கை எடுத்துட்டு
அது கலரு ஓடி காட்டுங்க கார் ஓடி காட்டு.
ஓடுங்க பாப்போம் கார்.
பூதி பூதி இல்லை,
பூட்டிட்டு ஓடுவோம் என்ன?
பூட்டி கொடுங்க ஓடட்டும்.
தையல் ஊசி நூல் கோருக்கு எங்க எந்த ஞாபகம் பேசுறோங்க? முந்தி நாங்கள் அனுவாக்கெல்லாம் வேலை செய்யறாங்கல்ல, அந்த ஞாபகம் தான் வருது.
ம்
குக்ஸ் எல்லாம் முந்தி தையல் பழக முதல் வந்து பழகிற வந்து என்ன குக்ஸ் கட்டுறது தானே பழக தர்றது.
ஆ
அப்போ அதான் முன்னுக்கு போய் கட்டி கட்டி பழகுறது. அதுதான் எனக்கு சொல்லி தந்தது குக்ஸ் கட்டுறது. திருப்பி அதை கட்ட எனக்கு அந்த ஞாபகம் வருது.
கொக்ஸ் கட்டுறதான் பெரிய வேலை.
அதுதான் பொறுமையாக கட்டணும்.
ஆனால் எத்தனை நிறைய கட்டுற மாதிரி இருக்குது சாரிக்கு.
ரெண்டு நாலு அஞ்சு அஞ்சு குக்ஸ் அஞ்சு குக்ஸ்.
என்ன கஷ்டம் வச்சு வச்சு
டீ குடிச்சிருப்பாங்க.
ம்
வச்சு வச்சு மழை மழை இழுத்து எறிகிறது.
கஷ்டமண்டு இல்லை, என்னத்த கஷ்டம்?
அதுதானே மீனா?
இது ரெண்டு கட்டு கட்டுறது தானே.
ம்
உங்களுக்கு கட்ட தெரியுமா?
நான் கட்டுவேனோ?
ஆ சரியா?
ம்
இதோ இது ரொசானிக்கு பிடிச்ச சுக்கு காபி.
யோகையில பசுப்பால் அவன்
ஐயா
ரொசாயினிக்கு சுக்கு காப்பி பிடிக்குமா?
நீங்க சாக்லேட் இருக்குமில்ல, அது கவனிக்கவே மாட்டேன்.
ரொசானி வேலையாண்டு வந்தா முந்தி கூடி அப்படித்தான் உடம்ப கவனிக்கவே மாட்டுது பாவம்.
யோகையில கூட
வந்த இடத்துல வேலையும் கட்டு சொன்னா
அது இயல்பாத பழக்கம். வீடு தேடி வந்தோன்னு ஒரு வேலையும் பட்டே கொடுத்தாச்சு.
அதுதான் அம்மா என்ன செய்யறது, பழகின வேலானே.
சரி,
ரொசானி கப்பு எதுவும் பெருசா இருக்கான்னு எடுக்குது.
அதுதான் பாக்குறேன்.
ரொசாயினி சொல்லுது இந்த குக்ஸ் கட்ட பழைய ஞாபகங்கள் வருதாமா.
உண்மை தானே ரோசானி? எத்தனை அவுட் அவுட் கட்டினாங்க வேலை இல்லாம இருக்கிறோம்.
அவுட் அவுட் கட்டினதே இல்லை. ம்
இவையில அண்ணா இவையில அண்ணாட்ட குட்டு வாங்கினாங்க.
ஆ அதுதானே என்ன?
அதுதான் பின்ன.
ஆனால் அப்படி
பழகிட்டேன் ரோசானி.
ஆ உண்மைதான். ஆனால் பிஸ்கெட் கொண்டு வந்தது நம்மளுக்கு கொண்டு வந்துருக்குது.
அதான் பாடால எடுத்து தரணும்.
சரியா
அதுதான்
அது நீங்கள் பையோட சாப்பிடுங்க அப்படியே.
தந்திருக்கு.
நைஸ் பிஸ்கெட். யோவேலுக்கு பிடிச்ச நைஸ் பிஸ்கெட் தெரியுமா?
நைஸ் பிஸ்கெட். நீங்களும் நைஸ் தான் சாப்பிட்ற நீங்களும்.
சரியா அதான் நைஸ்.
இல்லை, அது சாக்லேட் பப்,
நாங்கள்
ஓ அதுதான்
சாக்லேட் பப்
இது அனுசியாக்கா அவங்க நைஸ் சாப்பிட்றவா,
நைஸா
சும்மா
அதான் அவன் நைஸாக இருக்கிறா.
நைஸாக இருக்கு.
ஆனால் அனுசியா ஜோ ரொசானி வேற வேற வடிவா வருதல்ல.
ஏ ஜோவில்
அதெல்லாம்
ஐயோ ரொசானியை சொல்கிறேன்.
அந்த உடனே ஒரு கலாய்ப்பு.
சும்மா நான் ஜோவில் வந்து ஸ்டார்ட்ல கல்யாணம் கட்டக்கு முதல் இருந்தாலும் இப்போ வித்தியாசம்
இப்ப வித்தியாசம் பார்க்க தெரியுது இங்க எல்லாம்
வடிவா வந்துட்டீங்க.
உடம்பு சின்ன வந்துட்டு
உடம்பு வச்சுட்டு
ரொசானிட்ட கைப்பாக்குவோம் அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
உண்மைதான்.
ம்.
ஆனா உண்மையா அந்த பழைய உடம்புகளை நினைக்க கொஞ்சம் கவலையா தான் இருக்கு.
ஆனா போட்டோ பார்த்தா இன்னொரு அந்தரமா இருக்கும். இன்னொரு
சி வடிவே இல்லை அப்பே குராம ஒல்லியோ ஆ முந்தியோ.
ஆனா நீங்க உண்மையில வடிவு இல்லத்தான். ஏண்டா பழைய போட்டோ
வடிவில்லையோ அந்த வசந்தெல்லாம் நாங்கள் அந்த டூரு படம் போட்டு பார்க்கறதே இல்லை
ஓ
பார்க்கவே இல்லை.
பாருங்க அப்பா.
அதான்.
அனுசியா
முகமே காண இல்ல.
ஆ ஆ
ஆனா உண்மையில அந்த
சாலினி
அப்படிதான்.
காலங்கள் போக போக தான் அந்த புகைப்படங்கள் இதுகள் வடிவா வரும்னு சொல்லுவேன்.
ஓ உண்மையாதான்.
ம்
அப்ப அதே மாதிரி காலங்கள் போக போக போட்டோ எடுக்க தான் வடிவா இருக்கு. ஆனா இப்ப அனுஷியா சொன்ன மாதிரி முதல் அப்ப அதே மாதிரி காலங்கள் போக போக போட்டோ எடுக்க தான் வடிவா இருக்கு.
வடிவா ஆ
ஆனா இப்ப அனுஷியா சொன்ன மாதிரி முதல் எடுத்த போட்டோக்களை பார்க்க ஒரு மாதிரி
வடிவா ஆ
ம் ம்
இப்படியா இருந்தேன்ற மாதிரி இருக்கும்.
அதுதான்
ஆனா அந்த உடம்பு நினைக்க ஒரு கவலை தான். சரி பரவாயில்ல, முகம் கொஞ்சம் அப்படி இருந்தாலும் ஆனா ஆனா இப்ப ரோஷானி கொஞ்சம் வடிவா வந்துட்டு அதே நான் தெரியும்.
முடியாது.
ஓ
ஏ இல்லை, ஜோவேல் வயசு போனாலும் வடிவா இருக்கும் உங்களோட மாமா மாதிரி.
ஆ நல்ல முகம்.
ஐயோ இன்னும் உங்களுக்கு வயசு போனா வேற
இல்லை இல்லை, வயசு போனாலும் வயசு போற
போனாலும்
ஆ
காலத்துலயும் உங்களோட அப்பா மாதிரி.
இனி அதுதான்.
ம்.
ரொசானியா என் அம்மா மாதிரியோ?
அவன் நல்ல ஒரு கப்புள்ஸ் தானே.
ம்
ரொசானி சிரிக்கும் மெல்லமா.
வடிவு இல்லாமலா கட்டுனது என்ன?
எங்கயா
அதுதான்
ஆனா உண்மையில வடிவுக்காக எல்லாம் கட்டல. ரொஷானி அப்பா வடிவே இல்லை, பார்க்க தெரியும். இப்பதான் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வடிவு தவிர மத்தபடி எல்லாம்.
ஓ, ரொசானி முந்தி வடிவில்லை,
அவங்க பாருங்க
ஓ
சரியான கருப்பும்
அச்சா ரொசானி பார்த்தீங்களா?
ஓ அப்ப நான் வடிவுக்காக எல்லாம் கட்டையில அந்த ரொஷானியோட ஏதோ ஒன்று
இல்லத்து
பாவம்.
பிடிச்சிருக்கு.
ஒரு அட்டாக் பண்ணிருக்கு.
ம் அட்டாக்.
ஆ ஆ
ரோசா என்ன இருந்தா
ஏன்னா ரோசியாக்கு அப்படித்தானே எல்லாரையும் ஒரு அட்டாக் கொண்டு பண்றது
அப்படித்தான் அப்படித்தான். ம்.
ம்
அப்போ அட்டாக் உங்களுக்கு என்னதுல பிடிச்சது?
கண்ணில்
என்னண்டு?
ஆ, என்னதுல அட்டாக் வந்தது?
ஆ ரொஷானி பிடிச்சதுக்கோ
ம்.
கண்ணில.
எங்கிட்ட?
காந்த கண்ணி.
கண்ணுல என்ன கொஞ்சம் வெள்ளையும் கருப்பு மாதிரி இருக்கு, அதால பிடிச்சிருக்கு.
ம்
ஆனா ரொசாயினி வந்து நானும் தாரணியும் படிக்கல.
உங்களுக்கு சிவப்பா இருக்கும்.
ரொசாயினி வந்து தாரணி இந்த கிளாஸ்ல வந்து நிற்கிறது என்ன.
ஓ
அப்ப எங்கட கிளாஸ் டீச்சருக்கு அப்போ அவங்களோட தங்கச்சி கொண்டு இருக்கா ஓமன்னு சொன்னா நல்ல கண்ணும் வாயும் பண்ணுவா.
ஆ
ஓ சின்ன இல்லையா ரொசாயினி சின்ன கொஞ்சம் கருப்பன்.
ஆனா அனுசியா முதல் சின்ன தலைமுடி கூட இல்ல. இப்ப பாத்தீங்களா எப்படி என்ன?
ஓ வயசு போனா கொண்டு
அது
சரி பார்த்தீங்க.
சரியான
அப்படி இல்லை, எப்போவுமே நாங்கள் இருந்த மாதிரியே இருக்கல. அதானே நான் காலங்கள் நேரங்கள்
உண்மைதான்.
மாறுபடும்.
வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் மாறும் சூழ்நிலைகள். இப்போ கூடுதலாக எல்லாருக்கும் பல்லு தான் டேமேஜ் ஆகுது. கூடுதலாக கவனமாக இருக்கணுமே.
ஓ
பல்ல
ஓ நல்லா பால் குடிங்க,
ஆ
பசுப்பா
கால்சியம் நல்லது.
ஆ டீ சூப்பராக இருக்கா?
என் அம்மா தந்த காய்ச்சல் படுது.
பார்த்தீங்க, சொல்ல மறந்து போயிட்டேன் நான். அதை
ம் உண்மை நல்லா டீ நல்லா இருக்கு.
ஜியா ஆ
ரோசானி ரோசானிக்கு இந்த டீ காணுமோ?
காணாதான்.
ஏ அதான் உண்மை. எனக்கெல்லாம் பிடிக்காது இப்படி சின்ன கப்பில் டீ தந்தா.
என் அப்பு
ஆ
சரி, காண காண
என்ன காணும் திருப்தியா?
அஜோ வெளியே காணும் தானே நாங்கள்.
அவள் தெரிஞ்சுதான் பெரிய கப்பில்.
அதுதான்.
யோ நானெல்லாம் போட்டு சில்வர் கட்டியே குடிக்க மாட்டேன்.
ஆ
இப்படி கிளாஸ்ல எல்லாம் குடிக்க மாட்டேன். பெரிய ஜொக்கெல்லாம் குடிப்பேன்.
ஆ
ஆனால் உண்மையில அப்படி
பார்க்க தெரியுதா? நாளை பார்க்க தெரியலையே.
ஆனால் உண்மையில அப்படி குடிச்சா தான் ஒரு தாகம் அடங்குன மாதிரி இருக்கும்.
சாக மாட்டாங்க.
என்ன
அப்பு
இதெல்லாம் சும்மா அப்படி லைட்டாக ஃபன்னாக வச்சு சூப்பரெல்லாம் அது வேஸ்ட்.
சரி வராது.
சோ
குடிச்சிட்டே மொட்டார் மொட்டாரன்னு
பார்க்க தெரியுது மோட்டார் மோட்டார் இழுக்கிறாள்.
என்ன உடம்பு உடம்புன்றாரு. என்ன கதை? நம்ம மெலிஞ்சல்ல போட்டேன்
சரி, நீங்க உடம்பு இல்லை.
ஓய்
உண்மையா சீரியஸாக தான் சொல்றேன்.
உடம்பு இல்லை,
அரிசியாக தான் உடம்பு இல்லை.
ம் மெலிஞ்சிட்டீங்க நீங்கள்.
மெல்லிசு நல்லா மெலிஞ்சிட்டேன். இவ்வளோ கண்
உங்களை கவலைகள் கூட தானே சுற்றி சுற்றி.
கவலை கூடிட்டு கவலை கூடிட்டு.
பாம்பு கவலை.
ஆ மேலிருந்த விட மெலிஞ்சிட்டீங்களா?
ம் சாப்பாடே இல்லை.
அம்மா இன்னும் பொச்ச பொச்சுங்க கொட்டாவுலே.
ஆனால் சில பேர் எவ்வளோதான் சாப்பிட்டாலும் உடம்பு வைக்காது.
அப்படி நான் சாப்
ஆனால் நல்லா நல்லா மொக்கு மொக்குன்னு மொக்குவாங்க. ஆனால் இல்லை.
நான் அப்படி சாப்பிட மாட்டேன்.
ஆ
இப்போ என்னன்னு சொல்றது, இந்த என்ன சொல்றது, அடிக்கடி ஏதாச்சும் ஒரு டீ குடிச்சேன்னா சாப்பிட்டு கொண்டிருப்பேன். நான் நிறைய இல்லாமல் சாப்பிட மாட்டேன்.
அவ என்னென்ன சாப்பிடுவான்னு சொல்லுங்க. அப்போ அவிய அவிய ஒருக்கா சாப்பிடுவா.
அதான் பார்த்தா
சரி, அவிய அவிய ஒருக்கா சாப்பிடுவா. புறா அவிஞ்சு முடிக்க ஒருக்கா சாப்பிடுவா. புறா எங்க பசிக்க போகுது?
ம் அதை என்ன அப்படி சாப்பிட்றேன்னு.
ஆ
அதான்.
ஆனால் உண்மையை சொல்கிறேன், எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து எனக்கு என்னுடைய ஃபேவரட் வந்து முதலாவது பால் தான்.
ஆ
ஆமா,
அது இல்லாமல் எந்த இடத்துலையும் போய் இருக்க மாட்டேன்.
உண்மை நல்லா குடிக்கிறது.
நல்லா
பெரிய ஜொக்கு ரோசானி இது எத்தனையா தோ மந்த ஜொக்கு. ஆமாங்க உண்மையா.
அது வீட்டை சின்னவனுக்கும் தெரியும், அதுக்கும் தெரியும்.
நீங்க எத்தனை லிட்டர் பால் எடுக்கிறீங்க?
அடி பாவி, நாமள பதிலாங்களெல்லாம்
ஆ கேட்டு பாருங்க.
ஒன்றும் எடுப்பேன், ஒன்றை எடுப்பேன், ரெண்டும் எடுப்பேன். சம்டைம் நல்ல பால்னா
அப்படி
ஆனால் உண்மையில பால் குடிக்கிறது நல்லது வாழ்க்கையில.
ரெண்டு எடுப்பேன். நல்லதா அந்த கழுதையை தெரியுமா?
சாப்பாட்டில் இருக்கிறத விட அது நல்லா சத்து இருக்குது பால்.
கற்பூர வாசனை.
ஒரு சிலர் பால் குடிக்க போடுற பாடு.
எங்கட விட்டு இவிய ரொசானிக்கெல்லாம் பால் பெருசாக பிடிக்காது.
ஆ
அதால எடுக்கிற எல்லாம் உண்மையில நல்ல பசுப்பால். இல்லை இது இது பசுப்பாலா இல்லாட்டி
இது மாட்டு பால்.
ஐயர் என்ன
அங்க இருக்கும்.
பயங்கர பயங்கர.
டேஸ்ட்ல தெரியுது.
ஜியா
ஆனால் அனு ஒன்றில் ஜோவல் ஒன்றில் சீனி நல்லா குழைப்பாள், இல்லைன்னா கூட்டி போடுவாள்.
கூட்டி போட்டுருந்தேன் குடிக்கல.
அந்த இனிப்பெண்ண என்னன்னு தெரியாது. ஆனால் இப்போ காணாது சீனி. என்ன ஜோவல் குடிச்சிட்டு அட்ஜஸ்ட் பண்ணு.
காணாது நீப்பா.
இல்லை இல்லை சீனி கா சீனி காணாது.
இல்ல, ஜோ வேலைக்கு இனிப்பு காணாது நான் சொல்றேன்.
ஆ
ஆனால் உண்மையில நான் சில இடங்களில் குடிக்கக்குள்ள வந்து சில பேர் அளவா தான் இப்படித்தான் சீனி போடுறது.
ஓ எனக்கு பிடிக்காது. எனக்கு விசுக்கோத்து தோச்சி
உங்களுக்கு பிடிக்காட்டி சரி
ஆனால்
சாப்பிட்றது.
என்ன
ஆனால் என்ன பிளேன் டீ போடக்குள்ள வந்து சும்மா லைட்டாக இருக்கணும்.
ஓ கொஞ்சம். ஓ
டீ என்றா கொஞ்சம் சீனி இருக்கும்.
டீக்கு இனிப்பு வேணும் தானே.
ஆ
எனக்கு தெரியும் ஜோலுக்கு இனிப்பு காணாது
அதான் அந்த லிமிட்டாக போட தெரியாது பிள்ளைக்கு.
அதான் பரவாயில்லை, நான் அதுக்கேற்ற மாதிரி இந்த இனிப்பு பிஸ்கெட் கொடுத்தபடியா கொஞ்சம் பிரச்சனையா.
பிஸ்கட் இருக்குல்ல அதான்.
நைஸ் பிஸ்கெட்டாக தான் தந்துருக்கு.
அப்போ ரொசானி வந்ததுக்கு அனு ஒரு வேலை கொடுத்தாச்சுன்னா வேலைக்கு ஒரு டீயும் தந்துட்டாள் பக்கத்தில், சீனி இல்லாத ஒரு டீயும்.
ஓ நல்ல வேலை டீயும் தந்துட்டு. ம்.
பார்த்தீங்களா?
அப்போ உண்மையாக சந்தோஷம் என்ன, இப்படி கிழமையில ஒரு கிழமையில ரெண்டு கிழமையிலனாலும் சந்திக்கிறது சந்தோஷம் தானே என்ன.
ஓ சந்தோஷம். ஓமா.
அடுத்த கட்டம் தான் இப்போ இருபத்தி ரெண்டாம்
இப்போ எங்கட அக்கான்னு சொல்லி கொண்டு போனா தான் வந்து ஒரு அரிசி அவட்ட போடணும்னு சொல்லி உண்மை எவ்வளோ சொன்னவா அதுதான்.
அப்படியா? அப்போ நான் அன்றைக்கு வந்துட்டு இல்லை அவசரமாக போயிட்டா பாவம்.
ஓ ம்
அப்ப என்ன?
தாரணி நான் எங்கே கண்டா முந்தாள் ரோட்டில் கண்ட கதைச்சுனா தாரணி அவசரம் இங்கே போனபடியால் கண்டேரமாக கதைக்கெல்லாம் போயிட்டு நின்றா ரெண்டு பேரும் மறைப்போம் நல்லா.
போனதா
அப்போ டைம் காணாமல் போயிட்டுது.
அதுதான்.
பிரச்சனை எனக்கு வாசியாக தான் இருக்கு. ஒரு நாளைக்கு கண்டிப்பாக தாரணி நானும் சேர்ந்து ரொசானி இந்த சேனலில் வந்து ஒரு குக்கிங் வீடியோ செய்வோம்னு சொல்லி அது நிறைய நாளாக நினைக்கிறேன்.
ஆ
பார்ப்போம், இந்த மழை கொஞ்சம் விட்டு தந்துன்னு சொன்னால் அந்த கேப்புக்குள்ளே செய்வோமே என்ன.
ஓ அப்போ பண்ணலாம் கண்டிப்பா.
சரி, அப்போ சந்தோஷம். நாங்கள் இதோட எங்களோட வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். இந்த வீடியோ பார்க்குறேன் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்குமே என்ன.
உண்மைதான்.
அப்போ இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.